ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 3ஆம் நாள் 17/6/2025 செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை சஷ்டி திதி, பின் சப்தமி. இன்றைய நட்சத்திரம் சதயம், பிரீத்தி நாம யோகம், வனிசை, பின்பு பத்திரிகரணம். சந்திராஷ்டம நட்சத்திரம் பூசம், மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. ராகு நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள். மேசம் மகிழ்ச்சி உண்டாகும். ரிஷபம் நற்செயல் செய்வீர்கள். மிதுனம் சுகமான நாளாகும். கடகம் சாதனை படைப்பீர்கள். சிம்மம் எதிர்ப்புகள் உருவாகும். கன்னி வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். துலாம் தனவரவு உண்டாகும். விருச்சிகம் தோல்விகள் ஏற்படக்கூடும். தனுசு மறதி உண்டாகும். மகரம் தடங்கல்கள் ஏற்படும். கும்பம் ஆதாயமான நாளாகும். மீனம் புகழ் பெறுவீர்கள். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.